ஓகே, இப்போ STATE BANK OF INDIA four H time ஃப்ரேமில் இருக்கிறோம். ஏற்கனவே இந்த ஃபோர் ஹெச் டைம் ஃப்ரேமுடைய சின்ன அப்டேட்டு வீடியோ பதிவு வந்து ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ பதிவுலேருந்து தொடர்ச்சியாக இந்த பதிவு இருக்குன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த ஃபோர் ஹெச் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வந்து ஒரு பிரேக் வைக்கலை, இங்கே ஒரு ஸ்வீப் கொடுத்துருக்குது, அதில் பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம வந்து போகலாம் சொல்லி சொல்லியிருந்தோம். இப்போ ஃபோர் ஹெச் டைம் ஃப்ரேமில் ஒரு ஃபுல் பாடி கேண்டில் வந்து பட் ஃபுல் ஃபோர்ஸாக கொடுக்கல, ஒரு ரிஜெக்ஷன் கேண்டில் மாதிரி தான் கொடுத்துருக்குது. பட் இருந்தாலும் இதில் வந்து லோவர் டைம் ஃப்ரேமில் வந்து நம்ம என்ட்ரி கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லோவர் டைம் ஃப்ரேமில் நமக்கு வந்து ஒரு ஒன்று இஷ்டு ரெண்டுலேயோ ஒரு ஒன்று இஷ்டு ஒன்றுலேயோ நம்ம கிடைக்கிறதுக்கான என்ட்ரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு நம்ம இப்போ ஷிஃப்ட் ஆக போகிறோம். ஓகே, இப்போ இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து இதை நான் எதுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவை வயலேட் பண்ணிட்டு தான் மேலே போயிருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா வந்து இப்போ நமக்கு சப்போர்ட்டாக வேலை செய்ய போகுது. அதுக்காக தான் இந்த லைனை நான் வந்து தொடர்ந்து இழுத்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, அப்போது இந்த இடத்துல நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு ஹை இருக்குது, அதுக்கு பக்கத்தில் அதை வயலேட் பண்ண இந்த ஹை இருக்குது. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸோடைய அந்த சேஞ்ச் ஆஃப் கேரக்டருக்கு மேலேயே வந்து மறுபடி அந்த லைனை வந்து ஃபுல் ஃபோர்ஸாக வந்து பிரேக் அவுட் வச்சுருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஃபுல் பாடி கேண்டிலில் நமக்கு வந்து ஒரு பிஓஎஸ் கிடைக்கல. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து நமக்கு ஃபுல் பாடி கேண்டிலில் பிஓஎஸ் கிடச்சிருக்கணும். ஒன்ஸ் அகெயின் பிஓஎஸ் இந்த ஃபஸ்ட்டு இந்த ஹையை வந்து வயலேட் பண்ணும்போது ஃபுல் பாடி கேண்டில் கிடைக்காம ஒரு சின்ன விக்கு மாதிரி விட்டு ரிஜெக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் கேண்டில் வந்து நெக்ஸ்ட் கேண்டில் வந்து ஃபுல் பாடியில் க்ளோஸ் வச்சுருக்குது. இதை எந்த மாதிரி எடுக்குன்னு தெரியல. பட் இருந்தாலும் இந்த அதுக்கு அடுத்த கேண்டிலே வந்து ஃபுல் ஃபோர்ஸில் வந்து பிஓஎஸ் கொடுத்ததுனால நம்ம கொஞ்சம் இதை லோ டைம் ஃப்ரேமில் என்ட்ரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து சும்மா தான் இருக்குது. இப்போது four hour time frame already பையில் தான் இருக்குன்ற காரணத்தினால ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் பையில் தான் இருக்குது, ஃபிஃப்டீன் மினிட்ஸும் ஃபுல் பையில் தான் இருக்குது. ஆனால் இது உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு மூமெண்ட் இங்கே நடந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். பட் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவை மிதிக்கும் போது மார்க்கெட் வந்து கண்டிப்பாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும். அந்த ரியாக்ஷனில் ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் நம்ம என்ட்ரி போக முடியுமா அப்படின்றத பார்க்கறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமுக்கு ஷிஃப்ட் ஆகிறோம். ஷிஃப்ட் ஆகும்போது என்ன அப்படின்னா, ஓகே, அதே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் பார்க்குறோம். இதுதான் அந்த பிஓஎஸ் நடந்த இடம். ரெண்டாவது கேண்டில் ஃபுல் ஃபோர்ஸில் வந்து பிஓஎஸ் வச்சுருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவும் இங்கே தான் இருக்குது. மார்க்கெட் வந்து ஃபுல் ஃபோர்ஸில் மேலே போயிட்டு நமக்கு வந்து இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்றதை பார்ப்போம். இங்கே ஒரு ஒரு ஃபேர் வேல்யூ கேப் வந்து மிட்டிகேஷன் ஆகிடுச்சு. ஃபுல்லாக ஃபேர் வேல்யூ கேப் வந்து மிட்டிகேஷன் ஆகி தான் மார்க்கெட்டு உள்ளே வந்துட்டுருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு கீழே நமக்கு வந்து ஒரு டிமாண்ட் நமக்கு கிடச்சிருக்குது இல்லையா? டிமாண்டும் நமக்கு கிடச்சிருக்குது. கலர் மாற்றி வைக்கிறேன். ஓகே, இப்போ இதை தாண்டி மார்க்கெட் வருது அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பட்டு இதுக்கு கீழே வருமானா கேட்டிங்கன்னா இதுக்கு கீழே வரக்கூடாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா இதுதான் வந்து பக்கத்தில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸு. இதுக்கு கீழே பார்க்கணுன்னா இது ஏற்கனவே வந்து இதை வயலேட் பண்ணி போயாச்சு, இது வேலிட் கிடையாது. பட் இதுக்கு கீழே அப்படின்னா இந்த லோ வரைக்கும் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஃபுல் பாடி கேண்டிலாக இருந்தால் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு கேப் அப் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும். பட் இந்த செனரியோ எது இப்படி இருந்தாலும் நீங்கள் இப்போ கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், இதில் என்ட்ரி போகலாமா வேண்டாமா? ஏன்னா ஃபேர் வேல்யூ கேப்பை ஃபுல்லாக உடச்சி வருது, இங்கே இருக்கிற டிமாண்டையும் உடச்சி வருது. என்ட்ரி போகலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த மொமெண்ட் வந்து இங்கே வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? என்ட்ரி போகாமல் நீங்கள் வெயிட் பண்ணலாம். அப்போ எப்போ இதில் நம்ம என்ட்ரி போகணும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ வந்துக்கிட்டு இருக்கிற மார்க்கெட் வந்துட்டு இப்போ வருது இல்லையா, இங்கேருந்து இப்படி ஒரு ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வச்சாலோ அல்லது இந்த கீழ் போர்ஷனில் இங்கே வரைக்கும் வந்து ஒரு நிமிஷம் தப்பாயிடுச்சு, இங்கே வரைக்கும் வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வச்சாலோ நம்ம வந்து என்ட்ரி போகலாம். ஓகேங்களா? இப்படி. ஆனால் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வைக்கக்கூடிய இடம் அப்படின்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக மேலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த மாதிரி சீன் வந்து இந்த இடத்துல ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வைக்கணும், அல்லது இங்கே வந்து இங்கே ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வைக்கணும். வச்சதுன்னா நம்ம வந்து தாராளமாக என்ட்ரி போகலாம். ஆனால் வைக்கக்கூடிய இடம் இதுதான். இந்த ஹை இருக்கு இல்லையா, நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த இங்கே ஒரு இங்கே ஒரு இடம் இருக்குது, இங்கே ஒரு இடம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இந்த ஹையை வந்து நீங்கள் வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வைக்கிறதுக்கான இடமா நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. பட் நீங்கள் வைக்கக்கூடிய தெளிவான இடம் வந்து இதுதான். ஓகேங்களா? இந்த இடத்துல சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வச்சுது அப்படின்னா நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஆனால் வைக்கிற போர்ஷ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் பாடி கேண்டிலோட நமக்கு வந்து ஒரு ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டருங்கிறது இருக்கணும். இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக என்ட்ரி போகலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டில் நிறைய அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே என்ட்ரி போகலாம். இல்லை அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட்டில் தான் நீங்கள் வந்து என்ட்ரி எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே எடுக்கிற பட்சத்தில் டார்கெட் வந்து நீங்கள் ரொம்ப தூரம் கொடுக்க முடியாது, நீங்கள் எவ்வளோ தூரம் கொடுக்க முடியும், ரொம்ப கம்மியான ஒரு டார்கெட்டை தான் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் இப்போ மார்க்கெட் ரீ ரீடெஸ்ட் ஆகுது, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா கீழே இறங்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணும் பொழுது உங்களுக்கு லோட் இன்னும் இன்னும் இறங்கி உள்ளே ஒரு சாக்கு வைக்கும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? உள்ள மினிமமாக ஒரு ஒரு எக்ஸ் பாயிண்ட் கிடைக்கும். அதாவது இதை எடுத்துட்றேண்ணே. அதாவது இப்போ இங்கே ஒரு இந்த ஒரு பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு ஓகே, இங்கே ஒரு ரெசிஸ்ட் நடந்த இடம் ஒரு இடம் இருக்குது. ஸோ வந்து ஒரு நிமிஷம், இந்த போர்ஷனை ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வச்சாலே நீங்கள் என்ட்ரி போகலாம். ஆனால் வந்து ரொம்ப அது வந்து ஒரு டேஞ்சரான ஒரு என்ட்ரியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எடுக்க எவ்வளோ கீழே நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு லாபம் தான். ஆனால் அது வந்து கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர்னு எடுக்கிற இடம் வந்து இப்போதைக்கு இந்த இடமா தான் இருக்குது. ஸோ டார்கெட் கம்மியாக விடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும், ஸ்டாப் லாஸ் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கட்ஸாக இருக்கிறீங்க, என்னன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இங்கே வரைக்கும் கீழே இறங்குறதுக்கு வெயிட் பண்ணலாம். இன் பிட்வீனில் வந்து ஒரு மினிமமாக ஒரு ஒரு சின்ன சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கிடைக்கும்போது கொஞ்சம் கட்ஸாக இருக்கிறவங்க அந்த இடத்துல என்ட்ரி போனீங்க அப்படின்னா டார்கெட்டு வந்து தாராளமாக நீங்கள் இங்கே வரைக்கும் விடலாம். கொஞ்சம் தைரியமாக என்ட்ரி போடுறவங்க கீழே இறங்கும்போது ஒரு மினிமமாக ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டரில் என்ட்ரி போட்டுட்டு நீங்கள் இங்கே வரைக்கும் விடலாம். ஆனால் கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ஃபிடென்ட்டான என்ட்ரின்னு வந்து சொல்ல முடியாது, போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இதில் உள்ள நிலவரம். ஆனால் எல்லா டைம் ஃப்ரேம் வந்து பை தான் சொல்லுது. அதாவது ஃபோர் ஹெச் வந்து ஃபைவ்ல தான் பையில் தான் இருக்குது, அப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸும் பையில் தான் இருக்குது. ஆனால் உங்களை எடுக்க விடாமல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விக் அடித்த மாதிரி ஒரு சீனை க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபுல் பாடி கேண்டில் ஃபஸ்ட்டு வைக்காமல் அடுத்த கேண்டில் ஃபுல் பாடி மாதிரி கொடுத்து ஒரு ரீடெஸ்ட்டு கொடுத்து கொஞ்சம் இந்த இந்த பை என்ட்ரி வந்து ஸ்ட்ராங் இல்லை வீக்குன்ற மாதிரி காமிச்சு கொண்டு வந்திருக்காங்க. பட் சில பேர் எஸ்எம்டி யூஸ் பண்ணி பண்ணுவீங்க, அதில் உங்களுக்கு ஏதாவது கன்ஃபார்ம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக போகலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தாராளமாக இங்கே ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சீன் நடக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக, அதாவது சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடக்கிற இடத்துல நீங்கள் என்ட்ரி போடலாம். கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வருது, கீழே அப்படி இறங்கி வருது, அதில் ஒரு ஃபேர் வேல்யூ கேப் கேப் கிடைக்கிது அப்படின்னா அதுலேயும் நீங்கள் ரீடெஸ்ட் ஆக ஆக நீங்கள் என்ட்ரி போட்டு நீங்கள் அதை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இந்த பதிவோடைய விளக்க உரை. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நான் தெளிவாக சொன்னால் எனக்கு தெரியல, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். பட் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் சொல்லும்போது நான் என்னுடைய வார்த்தைகளை மாற்றிப்பேன். ஓகேங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.